ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டு. ந அவமக கர்ம கல்போபி விபலாயே ஈஸ்வர அர்ப்பித கல்பதே புருஷஸ்யைவ சாஹி ஆத்மா தயிதோஹித. டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட செயல்களை சிறிய அளவில் செய்திருந்தாலும் அவை ஒருபோதும் வீணாவதே இல்லை. பகவான் கிருஷ்ணர் பரமபிதாவாக இருப்பதால் அவர் இயல்பாகவே மிகவும் பிரியமானவராகவும் ஜீவராசிகளின் நன்மைக்காக எப்போதும் செயல்பட தயாராகவும் இருக்கிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். அந்தே நாராயண ஸ்மிருதி, அதாவது வாழ்வின் இறுதி கட்டத்தில் பகவான் நாராயணரை நினைவுபடுத்தி கொண்டதன் பலனை அஜாமிலன் அடைந்தான். ஒருவர் வாழ்வின் இறுதி கட்டத்தில் எப்படியாவது நாராயணா, கிருஷ்ணா அல்லது ராமா என்னும் புனித நாமத்தை நினைவுபடுத்தி கொள்வாராயின் அவர் உடனடியாக பரமபதத்தை சென்றடைதல் என்னும் தெய்வீகமான பலனை அடைகிறார். உண்மையில் பரமபுருஷ பகவான் ஒருவர்தான் நமது அன்பிற்குரிய பொருளாவார். நாம் இந்த ஜட உலகத்தில் இருக்கும் வரை நாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய ஆசைகள் பல பல உள்ளன. ஆனால் குழந்தை ஒன்று தனது தாயின் மடிக்கு வரும்போது பூரண திருப்தி அடைவதைப் போல பகவான் கிருஷ்ணருடன் நாம் தொடர்பு கொள்ளும்போது உடனடியாக நாம் பக்குவத்தையும் பூரண திருப்தியையும் பெறுகிறோம். துருவ மகாராஜா தவத்தின் மூலமாக சில பௌதீக பலன்களை அடைய வனத்திற்கு சென்றார். ஆனால் பகவானை அவர் உண்மையாகவே நேரில் கண்டபோது, எனக்கு எந்தவிதமான பௌதீக வரமும் வேண்டாம், நான் முற்றிலும் திருப்தியடைத்து விட்டேன் என்று கூறினார். பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதன் மூலமாக சில பௌதீக நன்மைகளை அடைய ஒருவர் விரும்பினாலும் இதை கடின உடை உழைப்பினால் இல்லாமல் மிகவும் சுலபமாக அடைந்துவிட முடியும். ஆகவே சாஸ்திரங்கள் பின்வருமாறு சிபாரிசு செய்கின்றன. அகாமக சர்வ காமோ வா மோக்ஷ காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜேதே புருஷம் பரம். ஒருவர் அனைத்தையும் விரும்பினாலும் அல்லது ஒன்றையும் விரும்பவில்லை என்றாலும் அல்லது பகவானின் இருப்பில் கலந்துவிட விரும்பினாலும் உன்னத அன்பு தொண்டின் மூலமாக பகவான் கிருஷ்ணரை அவர் வழிபாடு செய்தால் மட்டும் அவர் புத்தியுள்ளவர் என்று கருதப்படுகிறார். இது ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது ஸ்கந்தம் மூன்றாம் அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகமாகும். ஒருவருக்கு பௌதீக ஆசைகள் இருந்தாலும் பகவான் கிருஷ்ணரிடம் பக்தி செய் செய்வதன் மூலமாக தான் விரும்பியதை அவரால் நிச்சயமாக அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.